வணக்கம், வாழ்க வளமுடன். வருகிற மார்ச் 29ஆம் தேதி திருக்கணித பிரகாரம் சனி பகவானுடைய பயிற்சி நடக்குது. இந்த சனி பகவானுடைய பயிற்சி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பயிற்சி ஆகிறார். அப்போ இந்த சனி பகவானுடைய பயிற்சி மகரம் ராசிக்கு என்னென்ன சிறப்புகளை செய்யும், என்னென்ன பொறுப்புகளை தரும், என்னென்ன வெறுப்புகளை அகற்றும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். அப்போ மகரம் ராசிக்கு சனி பகவானுடைய பயிற்சி பொதுவாக எப்படி இருக்கும்னு சொன்னா, பொதுவாக இதுவரை இருந்த கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் சமாளிச்சு எந்திரிச்சு நடந்து வெற்றி நடை போடக்கூடிய சூழ்நிலை. அதாவது சமாளிச்சு எந்திரிச்சு நடந்து வெற்றி நடை போடக்கூடிய சூழ்நிலை மகரம் ராசிக்கு வரும். அப்போ இந்த மகரம் ராசிக்கு தன் நாக்கால் வாக்கால் கேடு அப்படின்னு சொல்லுவாங்க. தான் வாக்கு நாக்குந்தான் அவங்க குடும்பத்தை வந்து சிரமப்படுத்தி இருக்கும், அவங்களோட விஷயத்துல இருந்து ஒவ்வொரு பிரச்சனைகளையும் உண்டு பண்ணியிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு 7 வருஷமாக மகரம் ராசி பல இன்னல்களையும் பல பிரச்சனைகளையும் சமாளித்து சந்தித்து போராடி தன் கௌரவம் விட்டு கொடுத்து சுயநலத்தை விட்டு கொடுத்து பயங்கர கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க. மனசு ரீதியாகவும் பண ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும், அதே மாதிரி குடும்பம் பிரிதல், குடும்பம் பிரிஞ்சிருக்கிறது, வேற குடும்பம் கிடைக்குமா அப்படின்னு நினைச்சிருக்கிறவங்க, மனைவியை இழந்தவர்கள், கணவனை இழந்தவர்கள், டைவர்ஸ் கேஸ்க்கு கோர்ட்ல நடக்கிறவங்க, இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்துருக்கும். குடும்பத்துல குழந்தைகளால் பிரச்சனை, மகன் சரியில்லை, மகள் சரியில்லைன்னு ஒரே பிரச்சனைகளை கடந்து கடந்து சகிச்சு சகிப்புத்தன்மையை அதிகப்படுத்தி வந்த வழியாக இருக்கும். அந்த வழிகளுக்கெல்லாம் ஒரு மாற்றம் இனி வரும் 2.5 வருட காலங்கள் நமக்கு இருக்கும். அதாவது சனி பகவான் மீனராசிக்கு பயிற்சியானதுக்கு அப்புறம் ஒரு 2.5 வருட காலங்களுக்குள் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க அவங்க தசா புத்தியுடைய பயன்பாட்டின் பிரகாரமும் செயல்பாட்டின் பிரகாரமும் ஒவ்வொரு முன்னேற்றமும் செயல்பாடுகளும் வெற்றியை தரும். அவர்கள் நினைத்த விஷயங்களில் ஒரு சில வெற்றிகளை நீந்தி சென்று பிடிக்க நல்ல ஒரு படகு கைக்கு கிடைக்கும். கைகள் இரண்டும் துடுப்பாக இருந்து செயல்படுவார்கள். அப்போ படிப்பில் இனி வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை, திருமண விஷயத்தில் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை, தொழிலில் புதிய பரிணாமத்திற்கு சென்று ஒரு வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை, குடும்ப சொத்து கைக்கு கிடைக்கும், குடும்ப சொத்தால் லாபம் வரும், இல்லையா அதனால கிடைக்க வேண்டிய ஒரு பங்கு கிடைக்க வரும், உடன்பிறப்புகளில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும், கூட்டாளிகளால் ஏமாற்றத்திற்கு உள்ள முற்றுப்புள்ளி வைக்கும். அப்போ எல்லாத்துக்குமே ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கக்கூடிய நேரம் இது. இவ்வளவுதான் தெரிஞ்சுக்கிட்டு அதை விட்டு விலகி சென்று வேற விஷயத்துல ஜெயிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த மகரம் ராசிக்கு செயல்படக்கூடிய நேரங்கள் இனி 2025, 26, 27 செயல்படும். இந்த 2025, 26, 27 மார்ச் மாசத்துக்கு அப்புறம் ஒரு வெற்றியான சூழ்நிலையை உருவாக்கி தரும். காத்திருங்கள். அப்போ இந்த மகரம் ராசிக்கு என்னன்னு சொன்னீங்கன்னா, மகரம் ராசிக்கு கடகம் வீடு தான் ஒரு பதவி முன்னேற்றம் உயர்வை தரக்கூடிய சமசப்தம பார்வையில் இருக்கக்கூடிய வீடா இருக்கும். இங்க திருவோணம் பூசம் முழு நட்சத்திரமா இருக்கும். அப்போ இந்த திருவோண நட்சத்திரத்தன்னைக்கும் பூச நட்சத்திரத்தன்னைக்கும் நாம சாலையோரம் இருப்பவர்களுக்கு உணவு அன்னதானம் செய்வது, சாலையோரம் தர்மம் கேட்பவர்களுக்கும் சாலையோரம் அனாதையாக இருப்பவர்களுக்கும் அன்னதானம் செய்வதும், அதே போல கோவில்களில் தயிர் அபிஷேகம் செய்வது அவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை தரும். தயிர் அபிஷேகம் செய்வது சிறப்பான முன்னேற்றத்தை தரும். வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.